அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் typewriting, shorthand accountancy, computer and office automation certificate வந்து நமக்கு வீட்டுக்கு வருமா வராதா, அதே போல் நம்ம வந்து இப்போ ஆன்லைனில் டெவலப் பண்ண முடியுமா முடியாதா. இப்போது வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக சர்டிஃபிகேட் வந்து டிஜிட்டல் லாக்கர் முறையில் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் டெவலப் பண்ண கொடுத்துட்டாங்க. ஏன்னா இனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வந்து ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் டெவலப் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த பேட்ச் ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் முறை ஆகஸ்ட் மாதம் எழுதின அனைத்து நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வரணும் அப்படி ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்குது. ஆனால் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரைவேட் கேண்டிடேட் அப்படின்னா நம்ம வந்து இங்கே லாகின் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். அதே போல் இன்ஸ்டியூட் கேண்டிடேட்னா பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட்காரங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ண முடியும். ஏன்னா இன்ஸ்டியூட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணி உள்ளே போக முடியாது, ஓகேங்களா, லாகின் ஆகாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைவேட் கேண்டிடேட்டு, உங்களை ப்ரைவேட் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா TYPEWRITING ஆகட்டும், இங்கிலீஷ் சீனியர் ஆகட்டும் எல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டெக்னிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா TYPEWRITING. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நான் லாகின் வந்து பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணிவிட்டு லாகின் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இங்கே வந்து கிளிக் என்ற ப்ராசஸ் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடு பார்த்தீங்கன்னா ஜிடி டிஜிட்டல் சர்டிஃபிகேட்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து நம்ம இது வந்து டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்தோன்னே உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து மந்த்து பார்த்தீங்கன்னா இருபது அஞ்சு, உங்கள் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபது, உங்களுடைய மாதம் வந்து ஜீரோ அஞ்சு, உங்களுடைய ஃபஸ்ட்டு எழுத்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய மூணு எழுத்து அட்டு போட்டு உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் நாலு லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அதே போல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து சிஓஏ ஓகேங்களா. இப்போ டைப் கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் வந்து லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ண உடனே நம்ம கிளிக் டு ப்ராசஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஜி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி.